கார்த்தி ரேவதி சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட் வந்து முட்டிட்டா இருக்கும். மாயா மாட்டுக்கு வந்து மகேஷ் இருக்காங்களான்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்காக போகிறாங்க. மாப்பிள்ளை எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து தெரிலன்னு அப்படியே கீழே இறங்கி வந்து மாப்பிள்ளை எங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. சந்திரலேகாலேருந்து எல்லாரும் அப்பன்னு பார்த்து காணுங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னது காணுமா? எனக்கு நல்லா தெரியும் இந்த பிரச்சனைக்கான முழு காரணம் யாருன்னு எனக்கு தெரியும். டேய் சிவனாண்டி சொல்கிறா, மாப்பிள்ளையை வந்து நீ தானே வந்து ஒழிச்சு வச்சிட்டு இருக்க, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து வானத்துக்கு பூமிக்கும் கத்துற மாதிரி நடிக்கிறாங்க அந்த இடத்துல சாமுண்டீஸ்வரிக்கு. ஏன்னா அவங்க தான் வந்து தூக்கியிருப்பாங்க. ஏன்னா எல்லா விஷயமும் வந்து தெரியும் இல்லை நம்ம சாமுண்டீஸ்வரிக்கு. சத்தம் போடாமே வந்து காரியத்தை சாதிக்கணுங்கிறனால தான் அவங்க இந்த மாதிரிலாம் வந்து ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தும் அவங்களால சொல்லவும் முடியல மெல்லவும் முடியாத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. என் அக்கா தான் வந்து இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கா, ஆனால் என்ன பண்ணுறது, இப்போ எல்லாரும் முன்னாடி வந்து நடிச்சுக்கிட்டு இருக்கா, நம்மளால் எதுவுமே பண்ண முடியாமல் போயிடுச்சு. சிவனாண்டி சொல்கிறா, என் மாப்பிள்ளை எங்கே போனாங்க, மகேஷ் பாவண்டா அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணுற மாதிரி நடிக்கிறாங்க. நிச்சயம் நான் எந்த காரியமும் பண்ணவே இல்லை, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தமே இல்லை, நான் உன் கண்ணு முன்னாடி தானே உட்காந்துருக்கேன், நீ ஏன் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு ஏகப்பட்ட வாட்டி வந்து சொல்லியிருக்க. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் கண்டிப்பாக நான் எதுவும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி உச்சக்கட்ட கோபத்தில் வந்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல சிவனாண்டி என்ன என் மேலே பழி போடலான்னு பார்த்தியா அப்படின்னு சொன்னோன்னே, நீ செய்யாட்டா அவர் எங்கடா காணாமல் போனார், இல்லை என்ன காரணமாக இருக்கும், ஆல்ரெடி இந்த நிச்சயதார்த்தத்தை நிப்பாட்ட நீ தானடா மாப்பிள்ளையை வந்து கூட்டிகிட்டு போன, அதுவும் கார்த்தி மேலே வந்து பழி போட்டியே, அது எல்லாத்துக்கும் வந்து என்னோட ராஜா வந்து சொல்லிட்டான்டா ஆதாரம் புரியுமா அப்படின்னு சொன்னோன்னே வந்து தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. இதை கேட்டோன்னே வந்து ஒன்றும் புரியாமல் வந்து இருக்காங்க நம்ம சிவனாண்டி அந்த இடத்துல. அம்மா இதுக்கும் சிவனாண்டிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, ஆனால் இதுக்கு யார் காரணமாக இருப்பான்னு என்னால் நல்லாவே வந்து தெரிஞ்சுக்க முடியுது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் காரணம் அப்படின்னு சொல்லி ரேவதி கிட்ட வந்து தெரியாத போலேயே வந்து கேட்குறாங்க சாமுண்டீஸ்வரி. அப்போன்னு பார்த்து இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து கார்த்தி தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இவன் நம்ம மேலே வந்து பழி போட்டுக்கிட்டு இருக்கா, ரேவதி தெரிஞ்சுதான் பேசுறியா, கார்த்தி வந்து எப்பேற்பட்டவர்னு உனக்கு நல்லா தெரிஞ்சிருந்தோம், நீ வந்து கார்த்தி மேலே பழி போடுறதெல்லாம் சரியில்லை, பாட்டி பார்த்தீங்களா உங்கள் பேட்டி எடுக்கிற முடிவு எல்லாமே வந்து தப்பு தப்பாக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே என்னாலையும் புரிஞ்சிக்க முடியுது, ஆனால் இப்போ என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லையேங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எல்லாரும் வந்து ரேவதி உன் மனசை வந்து மாற்றிக்க, ராஜா வந்து அப்படிப்பட்ட பையன் கிடையாதுன்னு சொல்லி ராஜராஜன்லேருந்து எல்லாரும் வந்து மல்லு கட்டுறாங்க. சும்மானு இருங்கப்பா, இப்போ அவன் ஏன் இது மாதிரிலாம் திட்டம் போட்டுட்ருக்கான்னு நல்லாவே தெரியுது என்னால். ஏன்னா அவன் மகேஷ் இடத்துக்கு வரணும்னு யோசிச்சுட்ருக்கான், அதுவும் நம்ம வீட்டு சொத்துக்காக அப்படின்னு சொன்னோன்னே காரணமே இல்லாமல் பழியெல்லாம் போடக்கூடாதுமா, அது வந்து ரொம்பவே தப்பாக இருக்கும். இல்லைப்பா நான் தெளிவாக தான் சொல்கிறேன், இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து மகேஷ் வந்து இங்கே இல்லைன்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம கார்த்தி தான். ஏன்னா இந்த கல்யாணம் வந்து நடக்கிறதுல அவனுக்கு தான் வந்து சுத்தமாக வந்து பிடிக்கல. நானும் ஆரம்பத்துலேருந்து பார்த்தேன், மல்லிகாவை கூட்டிகிட்டு வந்தாங்க, அதுக்கப்புறம் வேறு ஒருத்தரை வந்து கூட்டிகிட்டு வந்து நிப்பாட்டணும்னு சொன்னாங்க. கடைசியில் வரைக்கும் போராடி பார்த்தாங்க. அப்படி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுனால அவனுக்கு என்ன வந்து லாபம் கிடைக்க போகுதுன்னு பார்த்தா மகேஷ் இடத்துக்கு அவன் வரணும் தான் இது மாதிரி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்ன இவ இப்படியெல்லாம் வந்து பேசிகிட்டு இருக்கா, அப்படியெல்லாம் பேசினா அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து நல்ல ஒரு புரிதலே வராதே அப்படின்னு சொல்லி சாமுண்டீஸ்வரி வந்து பேசும்போது, யாரை பற்றியும் உண்மை தெரியாமல் பழியெல்லாம் போடக்கூடாது ரேவதி, ராஜாலாம் நிச்சயம் அப்படியெல்லாம் செஞ்சுருக்க மாட்டாங்க. அத்தை சரியாக சொல்லுங்கள் அத்தை, ரேவதி சின்ன பொண்ணு ஏதோ வந்து வார்த்தையை வந்து விடுது, அதுக்காகலாம் நம்ம ஆதாரமே இல்லாமல் ராஜா மேலெல்லாம் வந்து பழி போட முடியாதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க மயில் வாகனம்.